எவனும் தாங்கிக்க மாட்டான். தன்னை அடித்தால் கூட தாங்கிக்குவான், தன்னை திட்டுனா கூட ஒருத்தன் தாங்கிக்குவான். ஆனா தன்னுடைய பிள்ளைகளை யாரா திட்டுனா வச்சுக்க தாங்க மாட்டான். அப்படிதான்டா இன்னைக்கு இவங்க எல்லாம் கடவுளுடைய குழந்தைகள். இந்த கடவுளுடைய குழந்தைகளை தொட்டுக்க பாரு, இனி கடவுளே உங்க மேல அள்ளி வீசுறாங்களான்னு பாரு. அக்கினிகளை அக்கினிகளை உங்கள் மேல அள்ளி வீசுவான். பாவப்பட்டவங்க என்ன கேட்டுட்டாங்க உன்கிட்ட? என்ன கேட்டாங்க உங்ககிட்ட? ஒரு மாற்றுத்திறனாளியா இருக்கக்கூடியவங்க தான் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் கூட பரவாயில்லை, ஆனா நான் உழைக்கிறதுக்கு தயாரா இருக்கேன், எனக்கு வேலை கொடுங்கன்னு கேட்கிறாங்க. எனக்கு வேலை கொடுங்கன்னு கேட்கிறாங்க. பிச்சை கேட்கிறாங்களா உன்கிட்ட? மானியம் கேட்கிறாங்களா? வேலை தானே கேட்கிறாங்க உன்கிட்ட. அவங்க உரிமை. நான் மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் எனக்கான பணியை கொடு. அவங்க ஒண்ணா நான் மாவட்ட ஆட்சியரா இருப்பேன், எனக்கு ஐஏஎஸ் கொடு, இல்லைன்னா நான் காவல்துறை ஆணையரா இருக்கேன், ஒரு ஐபிஎஸ் கொடு அப்படின்னு கேட்கலையே. எனக்காக நான் என்ன வேலை செய்ய முடியுமோ அந்த வேலையை கொடுன்னு கேட்கிறாங்க. ஒரு அரசாங்கம் ஒரு ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு இதை கூட செய்யலைன்னா இது என்ன அரசாங்கம்னு யோசிச்சு பாரு. என்ன அரசாங்கம்னு யோசிச்சு பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு முதல் முதல்ல மாற்றுத்திறனாளிகளுக்கு நீ கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கொடுக்கணும். அன்னைக்கு மாற்றுத்திறனாளிங்கிற பேரு இல்ல, அன்னைக்கு ஊனமுற்றோர் இருந்துச்சு. ஊனமுற்றோருக்கு கட்டாய பணியிடம் அரசு வேலையில நீ ஒதுக்கீடு பண்ணணும்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல சட்டமாக்கப்பட்டிருக்கு. அதற்கு பிறகு தொண்ணூத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல அரசு ஆணை மட்டுமல்ல நீதிமன்ற உத்தரவுமே இருக்குது. இவ்வளவு இருந்ததற்கு அப்புறமா இதை சரி செய்ய முடியலைன்னா கடந்து வந்த ஆட்சியாளர்கள் யாரும் பாரு, அதிமுக திமுக. இவங்களை தாண்டி யாராவது இங்க ஆண்டிருக்காங்களா? அப்ப ரெண்டு பேருமே என்ன பண்ணிருக்கான், மாறி மாறி நீ வாக்கு செலுத்தல, உன்னைய மாறி மாறி ஏமாத்திருக்கான் இன்னைக்கு வரைக்கும். இது எல்லாம் போகட்டும்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இதுக்கு முன்னால பாருங்க, கருணாநிதி ஊனமுற்றோர் அப்படின்றத மாற்றுத்திறனாளி அப்படின்றார். ஏன் பேரை மாத்தியாச்சுன்னா சரியாயிருமா? பேரை வச்சா போதுமா? சோறு வைக்க வேணாமா? அது மாதிரிதான் பாருங்க, எல்லா இடத்துலயும் தமிழ் வாழ்கைன்னு போட்டிருப்பாங்க, தமிழ் வளர்கன்னு போட்டிருப்பான். ஆனா எதுவுமே செய்ய மாட்டான். அப்படித்தான் ஊனமுற்றோர் சொன்னவங்களை மாற்று திறனாளி மாத்துனாங்களே தவிர பேர்ல தான் மாத்துவான், பேர்ல மட்டும்தான் மாத்துவான். ஒரு கசப்பான உணவு உருண்டைக்கு மேல சர்க்கரையை தடவுற மாதிரி, தேனும் கூட சொல்ல மாட்டேன், தேனும் கூட சொல்ல மாட்டேன், சர்க்கரையை தடவி உருட்டி விட்டுறது, அவ்வளவுதான். இவங்களுடைய ஆட்சி அதிகாரம், இவங்களுடைய அரசியல்லாம் அவ்வளவுதான். ஊனமுற்றோர் கிடையாது, மாற்றுத்திறனாளி. சரி, மாற்றுத்திறனாளி, அந்த மாற்றுத்திறனாளிக்கு நீ என்ன செஞ்ச அதை சொல்லு. என்ன செஞ்சிருக்கிற உன் ஆட்சியில? அதிமுக ஆட்சியில என்ன செஞ்ச? எங்க பட்டியல் பார்ப்போம். திமுக ஆட்சியில என்ன பண்ண? பட்டியல்.
இல்ல இருந்ததையும் புடுங்கி விட்டீங்க, இருந்ததையும் எடுத்து விட்ட. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தல் உங்க அறிக்கையில மாற்றுத்திறனாளிகள் குறித்து இருக்குதா இல்லையா? இல்லைன்னா சொல்லு, இப்படியே விட்டுட்டு எல்லாரும் எந்திரிச்சு போக சொல்லிடுவோம். அதை சொல்லிதானே நீ வாக்கு வாங்கின, அதை சொல்லிதானே நீ போய் உட்கார்ந்து இருக்க ஆட்சி அதிகாரத்துல வந்து உட்கார்ந்தது எப்ப? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல உட்கார்ந்தவரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பல அழுத்தங்களுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏப்ரல் பதினேழாம் தேதி கூடி பேசுறாங்க, என்ன செய்யலாம் மாற்றுத்திறனாளிக்கு, என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. எத்தனை மாசமா? அன்னைக்கு தொடங்கி ரெண்டு மாசமா யோசிக்கிறான். அதே ஜூலைல இருபத்தி நாலாம் தேதி அரசாணை இருபதை வெளியிடுறான். யோசிச்சது எப்ப? ஆட்சிக்கு வந்தது இருபத்தி ஒண்ணு. இவன் யோசிச்சது எப்ப? ஏப்ரல் பதினேழு இருபத்தி மூணு. அரசாணை எப்ப வருது? ஜூலை இருபத்தி நாலு. அரசாணை இருபது வெளியே வருது. அந்த அரசாணை இருபதுல என்ன சொல்றான் தெரியுமா? ஸ்பெஷல் ரெக்ரூட்மெண்ட் டிரைவ் அப்படிங்கிறான். அதாவது சிறப்பு ஆட்சேர்ப்பு. ஏன்னா இதுக்கு முன்னால சாதாரணமா ஆள் சேர்த்து கலைச்சு போயிட்டாங்க, அதனால சிறப்பு ஆட்சேர்ப்பு. எப்படி இதான் சொன்னேன் பாத்தியா, கசப்பான உணவு உருண்டையில சர்க்கரை தடவாங்கல்ல, அரசாணை இருபது சிறப்பு ஆட்சேர்ப்பு, ஸ்பெஷல் ரெக்ரூட்மெண்ட் டிரைவ். அதுவும் என்ன சொல்றான் பாரு, இன்னும் கொஞ்சம் லேசா சர்க்கரை தடவுறான். ஒரு வருஷத்துக்குள்ள இவனுக்கு பூரா போட்டாகணும். அந்த அரசாணை அதுதான் சொல்லுது, ஒரு வருஷத்துல போடணும் சிறப்பு ஆட்சேர்ப்பு. ஆனா அது நடக்கவே இல்லை. கடந்த ஒரு வருஷத்துல முடிக்கணும்னு சொன்னாங்க, ஆறு மாசமா சத்தமே இல்லை. நீங்க எல்லா பேரும் என்ன சேர்ந்து என்ன பண்றீங்க? ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி பன்னெண்டுல இருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நீங்க முன்னெடுக்கிறீங்க. ஏன்னா ஒரு வருஷத்துக்குள்ள போட்டு முடிப்பேன்னு சொன்னீங்களே, ஆறு மாசம் அதற்கான வேலையை தொடங்கலைன்னு போராட்டத்தை முன்னெடுக்கவும் படக்குன்னு அமைச்சர் கீதா ஜீவன் வந்து உள்ள விழுகுறாங்க. உள்ள விழுந்து என்ன சொல்றாங்க? நாங்க எல்லாம் கணக்கு எடுத்துட்டோம், ரெண்டாயிரத்தி பத்து பணியிடங்கள் இருக்குது. எப்ப சொல்றாங்க? அரசாணை இருபதுல ஒரு வருஷத்துக்குள்ள வேலையை போட்டு கொடுத்திருக்கணும்னு சொல்லி இருக்குது. ஆனா ஒரு வருஷம் கழிச்சு அவங்க அப்பதான் ரெண்டாயிரத்தி பத்து பணியிடங்கள் இருக்குது அப்படிங்கிற. எது? அந்த நாலு சதவீதத்தின்படி, அந்த நான்கு சதவீத இடஒதுக்கீட்டுல ரெண்டாயிரத்தி பத்து இடம் இருக்குன்றதையே ஒரு வருஷம் கழிச்சுதான் கண்டுபிடிக்கிறேன். சரி விடு, இவங்க எப்பயுமே தாமதம் தான், நமக்கு செஞ்சா போதும் தான் நினைச்சோம்னா கடைசியில இப்ப என்ன பண்ணிட்டான்? ஊத்தி மூடிட்டான். அரசாணை இருபத்தி நாலு என்ன சொல்லுது? ஒண்ணும் கிடையாது, வீட்டுக்கு போ, ஓட்டு போட்டவனுக்கு ராமா. இதுதான் அரசாணை இருபத்தி நாலு சொல்லு.
அரசாணை இருபதுக்கும் இருபத்தி நாலுக்கும் என்ன ஒற்றுமை அப்படின்னா, அரசாணை இருபதை போட்டது ஐயா ஸ்டாலின் தான், அரசாணை இருபத்தி நாலு போட்டது ஐயா ஸ்டாலின் தான். மீத்தேனுக்கு கையெழுத்து போட்டது அவர்தான், மீத்தேனுக்கு எதிராக போராடுறவரும் அவர்தான். இதுதாங்க நீங்க லட்சணம். இந்த அரசை நம்பிதான் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வாக்கு செலுத்துனீங்க. ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தர போறாரு. அது எந்த விடியல்னு பாத்துக்கோங்க. இந்த விடியல் தான். அவங்க போட்ட அரசாணைய அவங்களே ரத்து செய்யறதுக்கு இன்னொரு அரசாணை போடுவாங்க. இதுதான் திமுக ஆட்சி, இதுதான் விடியல் ஆட்சின்னு சொல்றோம். இதுக்கு இடையில இன்னொன்று இருக்கு, அரசாணை நூத்தி ஐம்பத்தி ஒண்ணு. அதுல என்ன தெரியுமா சொல்றான்? ஏற்கனவே இருக்கிறாங்க பாருங்க மாற்றுத்திறனாளி வேலையில தொகுப்பூதியத்துல, அவங்கள வரன்முறைப்படுத்தணுங்கிற எல்லாத்தையும் தூக்கி மொத்தமா அரசாணை இருபத்தி நாலுல போட்டு முடிச்சு விட்டு போயிட்டாரு ஐயா. அப்ப இங்க சட்டங்களும் திட்டங்களும் விதிகளும் எல்லாமே நமக்கானதல்ல, நம்மை ஏமாற்றுவதற்கானது. நீங்க போராடுனீங்க, அமைச்சர் கீ கீதா ஜீவன் வந்து சொன்னாங்க, எந்திரிச்சு போயிட்டீங்க. நீங்க கோரிக்கை வச்சீங்க, அவங்க அரசாணை வெளியிட்டாங்க, நீங்க ஏமாந்து வெளியே வந்துட்டீங்க. சட்டங்களும் திட்டங்களும் எல்லாமே நம்மை ஏமாற்றுவதற்கான அந்த வழிவகைகள் தானே தவிர அது எதுவும் வந்து நமக்கு பயன்படுவதாக இல்லை. இப்ப நீங்க வெற்றி பெறணும்னா ஒரு வழி இருக்கு. என்ன தெரியுமா செய்யலாம்? மாற்றுத்திறனாளிகள் எல்லாரும் சேர்ந்து நாங்கெல்லாம் ஒரே சாதிதான் சொல்லி மாற்றுத்திறனாளி சாதின்னு சொல்லி வச்சுக்க, அந்த சாதிக்கு ஒதுக்கீடு தருவான், அது நடக்கும். அது ஒண்ணுதான் இங்க வாய்ப்பு. நீ மாற்றுத்திறனாளியா இருக்கிறியா, நீ மதம் கடந்து சாதி கடந்து நீ மாற்றுத்திறனாளி சாதியா நீ ஒண்ணு சேர்ந்துட்டேன்னு வச்சுக்க, பயப்படுவான் உன்னை பார்த்து. அப்பதான் உன்னை பார்த்து பயப்படுவான், அது வரைக்கும் உன்னை பார்த்து பயப்பட மாட்டான். இப்ப கூட பாரு, நீங்க வந்து உட்கார்ந்து போராட உட்கார்ந்து இருக்கீங்க. நீங்க மாற்றுத்திறனாளி, பார்வை இழந்தவங்க நீங்க. ஆனா உங்களை இங்க இப்படி ஓரமா உட்கார வச்சுட்டு இந்த மாவட்ட ஆட்சி அலுவலகத்திற்கு போறவங்க வர்றவங்க இந்த பக்கம் போறவங்க யாரும் உங்களை பாத்துறாம இந்த பேரிகால போட்டு மறைச்சு வச்சிருக்க. நான் வந்து பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம பிள்ளைங்க தான் அதை பூரா எடுத்து ஓரமா ஒதுக்கி விட்டாங்க. எவ்வளவு கேவலமான அரசாங்கம்னு பாரு. போராட உன்னை இந்த மக்கள் கூட பாத்திரக்கூடாது, யாரா போராடுறான்னு தெரிஞ்சிடக்கூடாது, மறைச்சு வைக்கிறார். எவ்வளவு கேடு கட்டவங்கள்ட்ட இந்த ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துட்டு நடுத்தருவுல அதுவும் ஒளிஞ்சு உட்கார்ந்து இருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம போயிருக்கோம்னு பாருங்க. இதையெல்லாம் மாத்தணும் அப்படின்னா நம்முடைய போராட்டம், உங்களுடைய போராட்டம் இப்படி மாவட்ட வாரியா இருக்கக்கூடாது, மாநிலம் தழுவிய போராட்டமாக இருக்கணும். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவசியம் வந்து கலந்துக்குவார்.
நேற்று இரவு அண்ணன் பேசும்போது என்கிட்ட அதுதான் சொன்னாரு, தம்பி அவங்ககிட்ட சொல்லுங்க, மாவட்ட மாவட்டமாலாம் நடத்துனாங்கன்னா அது அது இவங்க காதுக்கோ கண்ணுக்கோ தெரியாது, கேட்காது. மாநிலம் தழுவிய அளவில் ஏதாவது ஒரு மாவட்டத்துல வைங்க, உங்களுக்கு விருப்பமான மாவட்டம் எங்கேயா இருந்தாலும் சரி நீங்க சொல்லுங்க, அண்ணன் அவசியம் வருவேன்னு சொல்லியிருக்கிறாரு. மாநிலம் தழுவிய இந்த கோரிக்கை, மாற்றுத்திறனாளி கோரிக்கை வைங்க. அரசாணை இருபத்தி நாலு எடுக்கிறதுக்கான அந்த போராட்டத்துல நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் முழுமையாக உங்களோடு நாங்க நிற்போம், முழுமையாக நிற்போம். நாம கேட்டுக்கிறது என்னன்னா, இந்த கோரிக்கையெல்லாம் உங்களை விட்டுருங்க, நாங்க ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறோம். ஐயா ஸ்டாலினுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அந்த கோரிக்கையை மட்டும் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா எங்க கோரிக்கையை நீங்க நிறைவேற்றிடுவீங்க. என்ன கோரிக்கைன்னா, ஐயா ஸ்டாலின் அவர்களும் ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் ஒரு நாள், ஏதாவது ஒரு நாள், அவங்க பிடிச்ச நாளாவே அமாவாசையோ பௌர்ணமியோ பிரதோஷமோ சஷ்டியோ ஏதோ ஒண்ணு, அது அவங்களே தேர்ந்தெடுத்துக்கிட்டோம். அந்த ஒரு நாள் காலையில ஆறு மணிக்கு கண்ணை ரெண்டையும் வெளியே தெரியாத அளவுக்கு துண்டால கட்டிக்கிட்டு அடுத்த நாள் காலையில ஆறு மணி வரைக்கும் ஒரு நாள் இருந்து பாருங்கடா, ஒரு நாள், ஒரே ஒரு நாள் நீ கண்ணை பொத்திக்கிட்டு ஒரு நாள் நீ வாழ்ந்துடுறா பாப்பா, வாழ்ந்துடுறா. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அரசாணை இருபதா அரசாணை இருபத்தி நாலான்னு அவங்களே சரியா சொல்லிடுவாங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.